மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அலட்சியமாக பேசிய அமைச்சர்களை பங்கமாய் கலாய்த்த நடிகை வினோதினி. இந்த நேரம் பார்த்து தான் இவங்களுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் எல்லாம் தேவைப்படும். வீட்டில் சாப்பிடுவதற்கு கேஸ் சிலிண்டர் வாங்கி வைக்கிறது மாதிரி மூச்சு விடுவதற்கு 2 ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி போட வேண்டியது தானே. சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது.
மழை கிட்டத்தட்ட ஒரு 80% வடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10-15% சில இடங்களில் மழை தேங்கி நிற்குது. அதை அகற்றுகின்ற பணிகளில் அனைத்து அரசு அதிகாரிகள் எல்லாரும் இப்போ ஈடுபட்டுருக்காங்க.
சார், இந்த வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எதிர்கட்சிகள் தொடர்ந்து.
சார், முதல்வர் அறிவிச்ச நிவாரணம் எப்பத்துல இருந்து கிடைக்கும்?
அது எதிர்கட்சிகள் அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வந்து நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், நிவாரணம் அறிவிச்சது எப்பத்துல இருந்து மக்களுக்கு கிடைக்கும்?
இன்னும் ஒரு வாரத்தில் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு வாரம் டோக்கன் கொடுக்கணும். சில இடங்கள் இந்த ரேஷன் கடையில கொஞ்சம் தண்ணி இருந்திருக்கு. அதை சரி செஞ்சுட்டு ரேஷன் கடையில் பொருட்கள்லாம் கொஞ்சம் சிலது வந்து சேதமடைஞ்சிருக்கு. அதையெல்லாம் மாத்திட்டு ஃபர்ஸ்ட் டோக்கன் கொடுக்கப்பட்டு அதன் பிறகு ஒரு வாரத்தில் கொடுக்கப்படும்.
சார், சென்னையில மழைநீர் வடிகால் வந்து திருப்புகழ் IAS committee அறிக்கையின் அடிப்படையில் அமைக்கல.
அப்படி அமைச்சதுனால தாங்க இப்போ வந்து இவ்வளோ மழை பெஞ்சு ஒரு 3 நாள்ல வந்து கரண்ட் வந்திருக்கு. 3 நாள்ல கொஞ்சம் மழை வந்து வடிஞ்சிருக்கு. இல்லைன்னா இன்னும் ரொம்ப மோசமா இருந்திருக்கும்.
சார், ஒன்றிய குழு வராங்க, அவங்க கிட்ட அரசு சார்பில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படும்?
ஏன் அப்படி ஏற்கனவே வந்து இவர் அமைச்சர் வந்தாங்க, அப்புறம் திரு இவர் ராஜ்நாத் சிங் சார் வந்தாரு. அவர்கிட்டயும் எல்லாத்தையும் காட்டியிருக்கிறோம். முதலமைச்சரே வந்து தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க எவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, இது எவ்வளவு பெரிய வெள்ளம் அப்படின்னு. இப்ப நம்ம கேட்டிருக்கோம். ஒரு முதல் கட்டமாக ஒரு நிதி கொடுத்திருக்கிறாங்க. விரைவில் அடுத்த கட்டத்தை கொடுப்பாங்கன்னு நம்புறோம்.
சார், ஒரு சில இடங்கள் கவுன்சிலர்கள் வந்து ஆய்வு பண்ணலன்னு பொதுமக்கள் குற்றச்சாட்டு வச்சு போராட்டம் பண்றாங்க.
எல்லா இடத்துலயும் அமைச்சர்கள், கவுன்சிலர்கள், மக்கள் கண்டிப்பா சின்ன ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். ஆனா இவ்வளவு பெரிய மழை பெய்ஞ்சிருக்கு, யாரும் எதிர்பார்க்காத மழை, 50 வருஷத்துல வந்து பெய்யாத மழை. இது வந்து நம்ம ஓரளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே களத்துல நின்று பண்ணியிருக்கிறோம். மேயர்ல இருந்து, முதலமைச்சர்ல இருந்து, அமைச்சர்கள்ல இருந்து, சட்டமன்ற உறுப்பினர், கவுன்சில் எல்லாருமே, அரசு அதிகாரிகள் எல்லாருமே, தன்னார்வலர்களும் வந்திருக்கிறாங்க. யாருமே வந்து குறை சொல்லல. அனைவரும் இறங்கி ஒத்துமையா நின்று இந்த இதுல இருந்து வெளில, இடர்பாடுல இருந்து வெளில வர்றதுக்கு முயற்சி.
வணக்கம். மிக்ஜாம்லேருந்து மீண்டுட்டீங்களா? மீண்டு மீண்டு தண்ணி வந்துருச்சா? மெயின் ரோட்லேருந்து 30 மணி நேரத்தில் 30,000 டன்னு தண்ணி உள்ளே வந்திருக்கு. ஓ, தண்ணியை நம்ம டன்னில் அளக்க மாட்டோம்ல, அளக்கணும். சாமானிய மனிதனுக்கு புள்ளி விவரத்தெல்லாம் சொல்லி தானே புரிய வைக்க முடியும். ஆனால் பாருங்களேன், இந்த மக்கள் அரசாங்கத்தை குறை சொல்கிறாங்க. வருஷா வருஷம் வரி கட்டுறாங்கிறதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் கேட்பாங்களா? என்ன அநியாய எதிர்பார்ப்புகள். நாட்டில் போர் வந்தால் ஒரு 4 பேர் போக தான் போவாங்க. அது போருக்கு போக தான் போவாங்க. அந்த மாதிரி போர்க்கால அடிப்படையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கேஷுவாலிட்டிஸ் வரதான் வரும். நம்ம தான் கேஷுவலாக கடந்து போகணும். பப்ளிக் எல்லாரையும் நம்ம எப்படிங்க காப்பாற்ற முடியும்? எல்லார் வீட்டுக்கும் பால் வேணுமா? ஏன் இவங்க கருப்பட்டி காப்பி குடிக்க மாட்டாங்களா? நம்மெல்லாம் தமிழ் பாலை குடிச்சு தானே வளர்ந்தோம். குழந்தைங்களுக்கெல்லாம் பால் வேணுமா? இந்த பேம்பர் போடுற குழந்தைங்களெல்லாம் ரொம்ப பேம்பர் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் மழை வரப்போகுதுன்னு முன்கூட்டியே சொல்லியாச்சுல. ஒரு 30-40 நாள் முன்னாடியே பாலெல்லாம் வாங்கி வைக்க வேண்டியது தானே. எது கெட்டு போயிடுமா? எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருங்க நீங்கள். அப்புறம் வேளா வேளைக்கு சாப்பிடணும்னு எதிர்பார்க்குறாங்க. பிரெட்டு வேணுமா, பன்னு வேணுமா? ஏன் சோறு பொங்கி சாப்பிட மாட்டாங்களா? ஓ, சோறு பொங்குறதுக்கு தண்ணி வேணும், அப்புறம் சாப்பிட்றதுக்கு காய்கறிலாம் வேணும்ல. மனுஷன் 21 நாளைக்கு சாப்பிடாம உயிர் வாழலாங்க, இது தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. அப்புறம் உடனே எலக்ட்ரிசிட்டி, மொபைல் நெட்ஒர்க்கெல்லாம் வந்துடணுமா? இன்டர்நெட்டை வச்சு இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஏதாவது ஒரு சினிமாக்காரனோட வீடியோஸோ ஷார்ட்ஸோ பார்க்க போகிறாங்க. அப்புறம் இந்த நேரம் பார்த்து தான் இவங்களுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் தேவைப்படும். வீட்டில் சாப்பிட்றதுக்கு கேஸ் சிலிண்டர் வாங்கி வைக்கிற மாதிரி மூச்சு விடுறதுக்கு 2 ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி போட வேண்டியது தானே. காற்று இல்லைங்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும்? அப்புறம் போட்டை எல்லா இடத்துக்கும் உள்ளெல்லாம் அனுப்பணுமா? 2015லேருந்து தெரியுதுல்ல வருஷா வருஷம் வெள்ளம் வருதுன்னு. இஎம்ஐ கட்டி கார் வாங்கி தெரியுதுல்ல, வீட்டுக்கு ஒரு போட்டை வாங்கி வாசலை கட்டி வைக்கிறதுக்கு என்ன? போட்டும் அரசாங்கமே ப்ரொவைட் பண்ணணும். அப்புறம் இந்த ட்ரைனேஜ் வாட்டர் தங்கிடுச்சு, குப்பையை இன்னும் அகற்றலை, டெங்கு கொசு வரும், ப்ளீச்சிங் பவுடர் போடலைன்னு 1008 கம்ப்ளைண்ட்ஸ். ஒரு தெருவில் 100 வீடு இருக்கும். ஆளுக்கு ஒரு கப்பு ப்ளீச்சிங் பவுடர் கொடுத்தா கூட ஒரு பக்கெட்டில் தண்ணியை ஊற்றி அடிச்சு விட வேண்டியது தானே. அது கூட வாங்க நம்ம வந்து செய்யணும். என்னமோ இவங்களுக்கெல்லாம் பெரிய ஹை ப்ரெஷரில் காலையில் எழுந்து ஒரு 12 மணி நேரத்துக்கு ஒரு கார்ப்பரேட் ஜாபுக்கு போய் ஒரு 15,000 20,000 சம்பாதிச்சு முதுகுடையிற மாதிரி மேடும் பள்ளமாக இருக்கிற ரோட்டில் ஓட்டிகிட்டு வந்து என்னமோ நொந்து நூடுல்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நினைப்புங்க. இறங்கி வேலை செய்யட்டோங்க. எனக்கு ஒன்றுனா நான் இறங்கி வேலை செய்வேன், உங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் இறங்கி வேலை செய்வீங்க. அதுக்கு பேர் தான் நமக்கு நாமே. எது உனக்கு நீயே வா? அப்படியும் சொல்லிக்கலாம். உனக்கு நீயே, எனக்கு நானே, நமக்கு நாமே. எது மழை நீர் வடிகால் திட்டமா? வீட்டில் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாலே வீட்டம்மா ஏதோ ஒரு கூதல் பண்ணி எதையோ ஒரு தப்பாக செலவழிச்சு விட்ருவோம். கோடியில் டீல் பண்ணும்போது கரெக்டாக எப்படிங்க ஸ்பெண்ட் பண்ண முடியும்? அங்கங்கே செதறாதா? எத்தனை கோடியாக இருந்தால் என்ன? ஒருத்தருக்கு இத்தனை கோடி, இன்னொருத்தருக்கு அத்தனை கோடி, வேற ஒருத்தருக்கு அத்தனை கோடி. எல்லா கோடியும் ஒரே கோடி தான், எல்லா ஃபண்டும் ஒரே ஃபண்டு தான். ஏன்னா பணம்னு வரும்போது எல்லாரும் ஃப்ரெண்டு தான். எத்தனை கோடியாக இருந்தால் என்ன? நீங்கள் நிற்கிறது தெருக்கோடி தானே. எல்லா கோடியும் ஒரே கோடி தான், உங்களுக்கு கிடைக்காத கோடி. அப்புறம் இந்த மீடியா என்னங்க எப்பயுமே நம்மளையே கேள்வி கேட்டுட்டு இருக்கான், மற்றவங்களாம் போய் கேள்வி கேட்க வேண்டியது தானே. ஓ, நம்ம தான் ஆட்சியில் இருக்கோம்ல, நம்மளை தான் கேட்பான். நீங்கள் என்ன புதுசாக சோஷியல் மீடியாவில் கேள்வியெல்லாம் கேட்குறீங்க? உங்களை திட்டிருப்பாங்களே. ஓ, உங்களை மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாரையும் திட்டினாங்க. தனியாக உங்களை மட்டும் திட்டினா நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ண மாட்டீங்களா? ஏங்க ஏதாவது மானியம் வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் வாங்க வந்தால் மட்டும் குடும்பத்தோடு வரீங்க, திட்டு மட்டும் நீங்கள் தனியாக வாங்கிப்பீங்களா? கேள்வி கேட்டதில் கொலை மிரட்டலாம் வேறு வந்ததா? அதெல்லாம் பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது.
அப்படியே ஆனாலும் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது, நீங்கள் தான் இருக்க மாட்டீங்கல்ல. அது இந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, இதுவும் கடந்து போகும், ப்ரே பண்ணுங்க. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான். ஐயோ ஏன் அலறீங்க? ஓ, தண்ணிங்கிற வார்த்தையை கேட்டாலே உங்களுக்கு இப்போ பீதியாக இருக்குது. கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் சம்மர் வந்துடும், எலெக்ஷன், ஹீட் வேவ், சன்ஸ்ட்ரோக்னு வேற பிரச்சனைகள் வந்துடும். அப்போ இதெல்லாம் பற்றி நீங்கள் மறந்து போயிடுவீங்க.